எவ்வளோ அழகாக அங்கங்கே மணல் திட்டாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாலத்தீவில் வந்து 1100 தீவுங்க இருக்குது. அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 200 தீவில் மட்டும் ரெசார்ட்டு இந்த மனிதர்கள் வாழ்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம பார்க்குறோம். அதில் வந்து இந்த மாதிரி அங்கங்கே மணல் திட்டு நிறையா இருக்கும், இந்த மாதிரி ஊரும் இருக்கும், ரெசார்ட்டு நிறையா இருக்குது, இந்த மாதிரி காரியங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம மேலே அந்த சீ பிளேன்லேருந்து கொஞ்சம் ரீசனபிள் தூரத்தில் தான் பறக்குது. அந்த இடத்துல வந்து இதை பார்க்குறப்ப ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும். இந்த நான் போகிற ஃப்ளைட்டு வந்து இடையில ஒரு இடத்துல லேண்ட் ஆகி கொஞ்சம் பேர் இறக்கி விட்டுட்டு திரும்ப போவோம். இது ஒன் ஸ்டாப் ஃப்ளைட்டு. அந்த இடத்துல இறங்குறப்ப பார்த்தீங்கன்னா இந்த இடம்லாம் நமக்கு வந்து கொஞ்சம் ஒரு மீடியமான கரை தான். அந்த டார்க் ப்ளூ இந்த பாருங்க, இந்த டார்க் ப்ளூ இருக்குங்களா, இது வந்து கொஞ்சம் ஆழக்கடல் சரிங்களா. இந்த டார்க் ப்ளூவாக இருக்கிற இடத்துல ஒரு நடுவில் ஒரு ஸ்டாப்பிங் மாதிரி இருக்கும். இந்த வந்து தெரியுது பாருங்க, அது ஒரு மரக்கட்டையில் உருவாக்கியிருக்க அந்த ஸ்டாப்பிங்கு. அந்த இடத்துல போய் ஆட்களை இறக்கி விடுவாங்க. இறக்கி விட்டுட்டு அவங்கள வந்து போட்டு வந்து பிக் பண்ணிட்டு போவோம். அதாவது அவங்க ஒரு ரெசார்ட்டுக்கு போகிறாங்கன்னா அந்த ரெசார்ட்டில் உள்ள போட்டு வந்து அவங்கள வந்து இந்த இடத்துல வந்து பிக் பண்ணிட்டு போவோம். இந்த இடத்த பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப வயிறுலாம் கலக்க ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா இந்த மாதிரி இடத்துல நடுக்கடலில் நம்மளையும் இறக்கி விட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு பயந்துக்கிட்டே இருந்தேன். இதோ அந்த பைலட்டு, அதுக்கப்புறம் உதவியாளர், அவங்க ரெண்டு பேரும் அந்த லக்கேஜெல்லாம் எடுத்து வைப்பாங்க. அவங்க அந்த போட்டு வந்துருச்சு பாருங்கள். அந்த போட்டில் போயிட்டு அவங்கள ஏற்றி விட்டுட்டு அந்த ரெசார்ட்டுக்கு போயிடுவாங்க. லக்கேஜ் வந்து இந்த பைலட்டும் அந்த உதவியாளரும் என்ன பண்ணுவாங்கன்னா எடுத்து வச்சுருவாங்க. அந்த உதவியாளர் என்ன பண்ணுவார்னா, பைலட் வந்து ஃபஸ்ட்டு ப்ரொப்போல் அந்த இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணோன்னே வெளில நின்றுக்கிட்டு அந்த கயிறு போட்டிருப்பாங்க, அந்த ஹேங்கரிங் கட்டி கட்டுவாங்களே, அந்த கயிறை வந்து அவர் எடுத்து விட்றது ஒர்க்கு. வெளியில் அவர் டோரை லாக் பண்ணிட்டு வெளியில் நிற்பார். அவ்வளோ தைரியமாக நிற்பார். அவரை பார்க்குறப்ப அப்பா நமக்கெல்லாம் அந்த இடத்துலலாம் அந்த இப்படிலாம் நின்னோன்னா ரொம்ப ஐயோ அந்த இன்ஜின் ஓடுற சவுண்டுக்கு அதுக்கும் காது கிழிஞ்சிரும். அவர் காதில் இது மாட்டிக்கிட்டு அப்படியே சூப்பராக எந்த ஒரு பயமும் இல்லாமல் சூப்பராக நிற்பார். இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி கேப்டன் அதாவது பைலட் வந்து சைகை காமிச்சோன்னே ஒவ்வொரு கயிறாக வந்து நான் ரெண்டு கயிறு கட்டியிருப்பாங்க. ஒரு கயிறாக ஒரு கயிறை அவர் என்ன பண்ணியிருந்தாருன்னா அவுத்து விட்ருவார். இப்போ இந்த கயிறை எவ்வளோ அழகாக அவுப்பார் பாருங்களேன். இந்த மாதிரி ரெண்டு இதையும் அவுத்து விட்டோன்னா இந்த ஒரு ஸ்டாப் முடிஞ்சிச்சு. அடுத்து இது கிளம்பிடுச்சு. கிளம்பிட்டு இப்போ வந்து இந்த பாருங்க, இதெல்லாம் வந்து கரை, இந்த பச்சை கலரில் தெரியுது பாருங்க, அதெல்லாம் கரை. அந்த நீல கலரில் தெரியுறதெல்லாம் ஆழக்கடல். இது வந்து நிறையா இந்த மாதிரி கரையை ஒட்டி போகும், அந்த ஆழக்கடலில் போகும், அப்படி மாறி மாறி போகும். நிறையா அவ்வளோ தீவுங்க இருக்குது. அந்த தீவுங்களை கிராஸ் பண்ணி சூப்பராக போகும். இதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப பக்கத்து பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி தோணும். ஆனால் இடையில இந்த ஒன்று ஒரு தீவுக்கும் அடுத்த தீவுக்கும் இடையில கேப்லாம் பார்த்தோன்னா ரொம்ப தூரமாக இருக்கும். குறைஞ்சது நம்ம நார்மல் இது கப்பல்லலாம் போனோன்னா குறைஞ்சது ஒரு 15லேருந்து 20 நிமிஷமாவது எடுத்துரும். அவ்வளோ தூரமாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த தீவுலலாம் அதிகமாக ஆள் இல்லை. இது வந்து சும்மா சாதாரணமாக ஒரு மணல் திட்டு மாதிரி தீவாக இருக்குது. ஆட்கள் இருக்கிற தீவுங்களும் இருக்குது. நம்ம போகிறது வந்து நம்ம ஒரு ரெசார்ட்டுக்கு ஒர்க்குக்கு போகிறோம். இதான் நம்ம ஒர்க் பண்ண போகிற ரெசார்ட்டு. இந்த ரெசார்ட்டை வந்து சூப்பராக அழகாக காமிச்சிருப்பாங்க. 360 டிகிரியில் ஒரு ரவுண்ட் அடித்து அதுக்கப்புறம் போய் அங்கே வந்து நிற்கும் இந்த வண்டி. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து எப்படி அந்த கால்குலேட் பண்ணி இதை மாதிரி 360 டிகிரி வந்து ரெசார்ட்டை சுற்றி காமிக்கணும் அப்படிங்கிறதாண்டி ரவுண்ட் அடித்து வந்து நிப்பாட்டுறாங்களான்னு தெரில. ஆனால் அழகாக சுற்றி காமிச்சு வந்து இந்த இதில் வந்து நிற்பாங்க. இந்த சீப்ளேன் ட்ராவல் இதோட முடிய போகுதுன்னு இல்லை. இதே மாதிரி நம்ம நிறைய டைம் அடிக்கடி நம்ம அந்த மெயின் மாலை போகணுன்னா இந்த சீப்ளேனில் தான் போயிட்டு போயிட்டு வரணும். அந்த மாதிரி ட்ராவல் பண்ணுறப்ப இன்னும் நிறைய இதை மாதிரி வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம ரெசார்ட்டில் போய் ரீச் ஆகி இறங்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம ரெசார்ட்டில் போய் ஒர்க் பண்ண போகிறோம். ரெசார்ட்டில் ஒர்க் பண்ணுறப்ப அங்கே ரெசார்ட் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுங்கனால அங்கே உள்ளே நம்ம வீடியோ எடுக்க முடியாது. நம்ம வெளியில் எங்கெங்கே எப்போ எப்போ போகிறோமோ, போட்லேயோ இதை மாதிரி சீப்ளேன்லேயோ நம்ம போகிறப்ப நிறையா வீடியோ எடுக்கலாம். இங்கே பாருங்கள், லேண்ட் ஆக போகுது. இந்த இடம்லாம் சும்மா கொஞ்சம் கரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த இடத்துலையே 5 அடியிலேருந்து 7 அடி வரையும் ஆழம் இருக்கும். ஆனால் இந்த நீல இதெல்லாம் பார்த்தோன்னா பயங்கர ஆழம். எங்கள் அதிர்ஷ்டவசமாக எங்கள் ரெசார்ட்டு இதில் போகிறப்ப அந்த நடுக்கடலில் இறக்கி விட்டாங்கல்ல, அந்த மாதிரி இறங்கல இல்லை. இது வந்து ஒரு பெரிய பிளாட்ஃபார்மே, தரையிலேருந்து கரை இது இந்த கப்பை வந்து நிற்கிற வரையும் இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. இந்த சீப்ளேன் பயணம் இதோட முடிஞ்சிருச்சு. இதே மாதிரி இன்னும் நிறைய சீப்ளேன் பயணம், அதுக்கப்புறம் கப்பலில் போகிற பயணத்தை பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இணைஞ்சிருங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோ இனிமேல் வரப்போகுது. Tata, bye bye, see you.